வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 20/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:01. கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 11:19 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:13 வரை பரணி, பின்பு இரவு 10:36 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. அமிர்த யோகம் இன்று அதிகாலை 12:13 வரை சித்த யோகம், பின்பு காலை 6 வரை அமிர்த யோகம், பின்பு இரவு 10:36 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 12:13 வரை ஹஸ்தம், பின்பு இரவு 10:36 வரை சித்திரை, பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களே, பேச்சுக்களில் நிதானம் தேவை. பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். யோசித்து செயல்பட்டால் மேன்மையான நிலை அமைய பெறுவீர்கள். தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் செலவுகள் ஏற்படும். தேகநலன் சீராகும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி யோசித்து செயல்படவும். பரணி முன்னேற்றம் உண்டாகும். கிருத்திகை ஒத்துழைப்பான நாள். ரிஷபராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். தேகநலன் சீராகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். மன அமைதியுடனும் செயல்படுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. மிதுனராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். முக்கிய விஷயங்களில் யோசித்து செயல்படவும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். சோர்வுகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கடகராசி நேயர்களை, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். வீட்டில் புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் வளமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். சேமிப்புகள் அதிகமாகும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். பூசம் நினைத்தது நிறைவேறும். ஆயில்யம் வருமானம் அதிகமாகும்.
சிம்ம ராசி நேயர்களை ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். பணியில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகள் கூடும். சாதகமான சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் இடமாற்றம் கிடைக்கும். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் கௌரவங்கள் கூடும். பூரம் வளமான நாள். உத்திரம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வருமானம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பேச்சுக்களை குறைக்கவும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். குழப்பங்கள் நீங்கும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. நிம்மதியான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் கூடும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். மங்களகரமான செய்திகள் வந்து சேரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் அலைச்சல்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். மனதளவில் நிம்மதியான நிலை ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை வளமான நாள். தனுசு ராசி நேயர்களே, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மைகள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பொருள் வரவுகள் அதிகமாகும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். பூராடம் வருமானம் உண்டாகும். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆதாயங்கள் அதிகமாகும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் செலவுகள் கூடும். திருவோணம் நெருக்கம் உண்டாகும். அவிட்டம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கும்பராசி நேயர்களை, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதையும் சமாளித்து செயல்படுத்துவீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வருமானம் கூடும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சதயம் வருமானம் கூடும். புரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீன ராசி நேயர்களை, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் நிம்மதியான நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். திறமைகள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி கவலைகள் தீரும். உத்திரட்டாதி வருமானம் கூடும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.